இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை நீங்க வாசிங்க. மத்தேயுனுடைய புஸ்தகத்துல 11வது அத்தியாயம் 27வது வசனத்தை வாசியுங்கள்.
சகலமும் என் பிதாவினால் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
சகலமும் என் பிதாவினால் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
பிதா தவிர வேறொருவனும் குமாரனை அறியான்.
பிதா தவிர வேற ஒருவனும் குமாரனை அறியான்.
குமாரனும் குமாரன் எவனுக்கும்
குமாரனும் குமாரன் எவனுக்கு வெளிப்படுத்த சித்தமாய் இருக்கிறாரோ அவனும் தவிர வேறு ஒருவனும் பிதாவை அறியான்.
அவரை வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறார். பிதாவை அறியான்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? வேதத்தை வாசிக்கிறாங்க, பண்டிதர்கள் இருக்கிறாங்க, எல்லா விதமான இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பரிசேயர்களாக, வேதப்பாரர்களாக, வேதத்தை அறிந்த ஞானிகளாக நிறைய பேர் இருக்கலாம். இயேசுவானவர் சொல்லுகிற ஒரு சாட்சி, அவர் உண்மையான தேவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, யாருக்கு வெளிப்படுத்துகிறாரோ அவன்தான் தெரிந்து கொள்வான் ஆண்டவரை, மற்ற எவனுக்கும் தெரியாதுன்றார். எங்க சகோதரர்கள் இருக்கிறாங்க, நிறைய ஊழியக்காரங்க இருக்கிறாங்க. ஆனா சில நேரங்களிலே நான் சில வார்த்தையை சொல்லும் போது அவங்களுக்கு சங்கடப்படுவாங்க. இத்தனை வருஷ காலங்கள் ஊழியம் பண்ணியிருக்கீங்களே, இன்னும் இயேசு கிறிஸ்து யாருன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி நான் நேராவே வாதம் வச்சிருக்கிறேன். கொஞ்சம் கோபமாவும் அவங்க அதிகமாக ஒரு சங்கடத்தோடும் என்கிட்ட பேசி இருக்கிறத நான் பார்த்திருக்கிறேன். நிறைய ஊழியக்கார, மூத்த ஊழியக்காரர்கள் ரொம்ப சங்கடத்திலையும் கோபமும் பேசியிருக்காங்க. உங்களுக்கு இன்னும் இயேசுவே தெரியாம ஊழியத்தை முடிச்சிட்டேன்னு சொல்றீங்களே, அது எப்படிங்க நியாயம்? இன்னும் இயேசுவை நீங்க அறியவே இல்லையே, அவர் உங்களுக்கு வெளிப்படுத்தினாதான் உங்களுக்கு தெரியும், இல்லைன்னா அது வரைக்கும் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி நான் நிறைய பேர்கிட்ட பேசி கொண்டு இருக்கிறேன். அவங்க தவறுதலாக அறியாம பேசும்போது நான் சில வார்த்தைகளை நான் கேள்வியை வைத்து விடுகிறேன். தேவன் யாருக்கு வெளிப்படுத்துகிறாரோ அவன் தான் பிதாவை தெரியும், குமாரனை தெரியும், இல்லைன்னா தெரியாது. இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தேவனை அறியும்படியாக ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்று பார்க்கப்படும்போது, நான் பரிசுத்த ஆவியை நான் அனுப்புவேன் என்று சொல்லுகிறார். அவர் வந்து என்னை குறித்து சாட்சி கொடுப்பார். அப்ப என்ன, ஆண்டவரை அறிவதற்கு தேவை என்ன? பரிசுத்த ஆவி. தேவனுடைய ஆவி இல்லாம தேவனை அறிய முடியாது, தெய்வத்தின் திருவசனத்தையும் தியானிக்க முடியாது. அவன் அப்படியே படிச்சுட்டு அப்படியே உட்கார்ந்துட்டு இருப்பான். ஆனா ஆண்டவருக்கு அவருக்கு உறவு இருக்காது. அவர்கள் எப்படி தேவனுடைய மகிமையை மகத்துவத்தையும் சொல்ல முடியும்? உலக முதலாவது திருச்சபை இருந்தது. அந்த திருச்சபையிலே புறஜாதிகள் முதலாவதாக தேவனுடைய திருச்சபையிலே அவர்கள் வந்தார்கள். அந்த காலத்துல அவர்களும் தேவனுடைய ஆவியை பெற்றவர்கள் தான். அவர்கள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிரேக்கர்கள். இன்னைக்கு கிரேக்க திருச்சபைகள் தான் இன்னைக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆர்த்தோடாக்ஸ், ஈஸ்டர்ன் ஆர்த்தோடாக்ஸ் சபைகள் என்று சொல்லி இன்னைக்கு எங்கே இருக்குது? கிரீஸ் நாட்டில் இருக்குது, பல்கேரியா போன்ற பல நாடுகளில் இருக்கிறது. அந்த நாடுகளிலே அவர்கள் அந்த காலத்திலே இருந்து உறுதியாக யார் தெய்வம் என்பதை நம்பிக்கையோடு இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கா, வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. உலகத்தில் எந்த திருச்சபையும் அவங்களுக்கு போய் பாடம் சொல்ல முடியாது. அவங்க ரொம்ப தெளிவாக அந்த காரியத்தை அங்கே எழுதி வைத்திருக்கிறார்கள். பாண்டா கிரேட்டர் என்கிற ஒரு வார்த்தையை அவர்கள் அங்கே எழுதி வைத்திருக்கிறார்கள். பாண்டா கிரேட்டர் என்று சொன்னா த ஆல்மைட்டி காட், சர்வ வல்லமையுள்ள தேவன். அதான் பாண்டா கிரேட்டர் கிரைஸ்ட் சர்ச் என்று என்ன பண்றாங்க, ஆர்த்தோடாக்ஸ் சபைகள்ல மேல போர்டுல வச்சிருக்கிறாங்க. அது கிபி 10ஆவது நூற்றாண்டிலிருந்து 13வது நூற்றாண்டு காலகட்டங்களிலே அந்த சபைகள் வந்து வெகுவாக என்னாச்சு அப்படின்னா அங்கங்கே இருந்ததெல்லாம் சபைகளாக கட்டப்பட்டு அவர்களை என்ன சொன்னாங்க, உலகத்துக்கு சொல்ல ஆரம்பித்தாங்க. சர்வ வல்லமை உள்ளவர், அதிகாரத்தை பெற்றவர், உலகத்துக்கு முழுவதற்கும் அதிகாரம் உடையவர் இயேசு கிறிஸ்து என்று சொல்லி அங்க போர்டில் எழுதி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு உலகத்துல எந்த சபையும் அந்த மாதிரி சொல்லி எழுதி வைக்கவே இல்லை. ஆண்டவரே அப்பா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஆண்டவர் எப்படி கூப்பிடணும்? அப்பா அப்பா என்று சொல்லப்படும் போது அந்த என்ன வார்த்தை அது? அரமியா பாஷை. அப்பா என்று சொல்லப்படும் போது அது அரமியா பாஷை என்று நாம் பார்க்கிறோம். அப்படி என்று சொல்லப்படும் போது காட் the father என்று அர்த்தம். அப்பா என்று சொன்னால் காட் the father என்று அர்த்தம். இந்த வார்த்தை அரமியா பாஷையிலே இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். எபிரேய பாஷையில் அதுக்கு பேர் என்ன அப்படின்னா அஃபி. அஃபி என்றால் அப்பா. அது எபிரேய பாஷையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக அப்பா பிதாவே என்று சொல்லி அந்த வார்த்தையை இயேசுவும் பூமியில இருக்கும்போது உச்சரித்தார். எப்போ உச்சரித்திருக்கிறாரு? இயேசு கிறிஸ்துவானவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஆண்டவர் கல்வாரிக்கு போறதுக்கு முன்பதாக கெத்செமனே தோட்டத்தில் ஜெபிக்கும் போது அப்பா அப்பா என்று சொல்லிதான் அவர் என்ன பண்ணி இருக்கிறாரு, அவர் ஜெபித்திருக்கிறாரு. இன்றைக்கு குமாரனுக்குள்ளே கொடுத்த அந்த ஆவியினுடைய அந்த ஆசீர்வாதம், அந்த அங்கீகாரம் நமக்குள்ளே ஆண்டவர் தந்திருக்கிறாரு. அதனாலதான் நம்ம அப்பா என்று சொல்லி கூப்பிடுகிற ஒரு அதிகாரம் நமக்கு இருக்கிறது. தேவ ஆவியான நமக்குள்ள உள்ளத்திலே வரும்போது, கிறிஸ்துவின் ஆவி நமக்குள்ளே வரும்போது, நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவர் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறாரு? எங்க கவனிங்க, ஆண்டவர் எப்படி கற்றுக் கொடுக்கிறார்? தேவ ஆவியான் வந்தவன அப்பா என்று சொல்லி ஆண்டவர் நம்மளை கூப்பிடும்படியாக நம்மளை உள்ளத்திலே தூண்டுகிறார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு அழைப்பை ஆண்டவர் தந்திருக்கிறார். ஒரு வசனையும் கூட வாசிங்க. மார்க்கினுடைய புஸ்தகம் 14வது அத்தியாயத்திலே 36வது வசனத்தை வாசிங்க.
அப்பா பிதாவே, எல்லாம் உம்மாலே கூடும்.
அப்பா பிதாவே. பாருங்க, ஆண்டவராய இயேசு கிறிஸ்து பூமியிலே அவர் இயேசு கிறிஸ்து பூமியிலே மனிதனாக அவதரித்த போது அவர் எப்படி அழைத்தார் என்பது அப்பா பிதாவே என்று ஆண்டவர் கூப்பிட்டு இருக்கிறார் என்பதாக இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். ரோமருடைய புஸ்தகம் 8வது அத்தியாயம் 15வது வசனத்தை வாசியுங்கள். அந்தபடியே திரும்பவும் பயப்படுவதற்கு நீங்க அடிமைத்தனத்தின் ஆவியை பெறவில்லை.
திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே,
இப்போ உலகத்துல நம்ம இருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் என்று நாம சொல்லப்படுகிற உலகத்தினுடைய அடிமையாக, உலகத்தினுடைய உலகம் என்றால் பாவம், உலகத்தினுடைய அடிமை, உலகத்தினுடைய பாவத்துக்கு அடிமையா இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் அவரை அப்பா பிதா என்று கூப்பிடுகிற முடியாது. நாம அடிமைத்தனத்திலே இல்லை. இப்பொழுது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, அப்பா பிதாவே, வாசிங்க, அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகார ஆவியை கர்த்தர் நமக்கு தந்திருக்கார்.
அப்பா பிதாவே என்று கூப்பிடு பண்ணுகிற
அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனை நேரடியாக அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற ஒரு பெரிய ஒரு அதிகாரத்தை ஆண்டவர் நம்ம கொடுத்திருக்கிறார் என்றால், அப்ப நம்ம ஜெபித்தோம்னா கேட்பாரா, கேட்க மாட்டாரா? கண்டிப்பா கேட்பாரு. அப்பா பிதாவே என்று கூப்பிடும் போது என் புள்ள கூப்பிடுது, என் மகன் கூப்பிடுறான், என் மகன் கூப்பிடுறான் என்று சொல்லி ஆண்டவர் நிச்சயமாக கேட்பார் என்பதாக வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து புத்திர சுவிகார ஆவியிலே இருக்கப்படும் போது அவர் ஜெபிக்கிற ஜெபம் எல்லாம் கேட்கப்பட்டது. கலாத்தியருடைய புஸ்தகம் எடுத்துக்கொள்ளுங்க, 4வது அத்தியாயம் 6வது வசனம். இந்த வசனம் எல்லாம் நீங்க பார்க்கப்படும் போது நீங்க இங்கிலீஷ்ல பார்த்தாலும் அந்த புஸ்தகத்துல அப்பா அப்படின்னு தான் இருக்குது. நீங்க ஹிந்தியில பார்த்தாலும் அப்பான்னு இந்த வார்த்தை தான் இருக்குது. உலகத்தில் உள்ள எந்த வார்த்தையில நீங்க வாசித்தாலும், நான் சொல்லுகிற வார்த்தையை நீங்க வாசித்தீங்கன்னா அதுல அப்பா என்கிற வார்த்தை அரமியா வார்த்தை தான் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அரமியா பாஷையிலே தான் ஆண்டவரை அழைக்கும்படியாக அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கலாத்தியர் 4:6 வாசிங்க. மேலும் நீங்கள் புத்திரரா இருக்கிறபடியினாலே அப்பா பிதாவே என்று
புத்திரராய் இருக்கிறபடியால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக.
கூப்பிடத்தக்கதா கர்த்தர் என்ன பண்ணி இருக்கிறாரு? தம் குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயத்தில் அனுப்பி இருக்கிறாரு. எந்த அளவிற்கு தேவன் அன்பு பாராட்டுகிறார், தயவு பாராட்டுகிறார், உறவு பாராட்டுகிறார், எந்த அளவிற்கு ஆண்டவர் நம்மளை நெருங்கி இருக்கிறாரு. அப்ப நம்ம ஜெபம் கேட்கப்படலை அப்படின்னா என்ன காரணம்? நம்ம பிள்ளையா இல்லைன்னு அர்த்தம். நம்ம உலகத்திற்கு அடிமையாக, பாவத்திற்கு அடிமையாக வாழ்ந்து கொண்டு ஆண்டவருடைய ஜெபித்தோமானால் அந்த ஜெபம் கேட்கப்படாது.
எப்படி கேட்கப்படும்? என் பிள்ளை கூப்பிடுறதுக்கு முன்னாடி என்ன சத்தம் திறக்கிறதுக்கு முன்னாடி திரும்பி பார்ப்பாரு. குழந்தைகளை பாருங்க, பிறந்த குழந்தைகளை கையில வச்சு பெரியவங்க கையில வச்சு ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க. கை சூட்லயே அந்த குழந்தைய வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த குழந்தைக்கு ஒரு தைரியம் கொடுக்கும். கையில வைத்துக் கொண்டிருக்குமா, அப்பா கையில இருக்கும் அப்படின்ற ஒரு தைரியம் அந்த குழந்தைக்கு இருக்கும். அம்மா கையில இருக்கின்ற ஒரு தைரியம். அது மாதிரி ஆண்டவருடைய கரத்துல நீங்க இருக்கப்படும் போது உங்களுக்கு ஒரு புது பலனும் தைரியமும் இருந்துகிட்டே இருக்கும். எதுவும் தேவைன்னா நம்ம லேசா அழுத ஆரம்பிச்சோம்னாக்கா பிள்ளைக்கு பேச தெரியல, அழுகுது, அப்ப எதை கேட்குதுன்றது அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தெரியும். அவ்விதமாக தேவன் நம்மளை பார்த்து அறிந்து உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். எப்பேற்பட்ட ஒரு நல்ல தெய்வம் நம்மளோட இருக்கிறார் என்பதை நீங்கள் அவருடைய உறவை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இவ்விதமாக ஆண்டவர் என்ன செய்கிறார் என்று பார்க்கப்படுவது ஏசாயானுடைய புத்தகத்தில் 63வது அத்தியாயம் 16வது வசனத்துல பாத்தீங்கன்னா, தேவரீர் நீர் எங்கள் பிதாவாய் இருக்கிற அந்த இடத்துல எபிரேய வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கு.
தேவரீர் எங்கள் பிதாவாய் இருக்கிறீர்.
என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா என்ன சொல்லப்பட்டிருக்கு?
தேவரீர்
தேவரீர் ஏலி அபினோ, ஏலி அபினோ, என் தேவனே நீர் பிதாவாய் இருக்கிறீர்.
எங்கள் பிதாவாய் இருக்கிறீர்.
எபிரேய பாஷையிலே ஏலி அபினோ என்று சொல்லப்படும் போது நீர் என் பிதாவாய் இருக்கிறீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக பிதா பிதா பிதாவே என்று சொல்லப்படுகிற வார்த்தைகளை நாம் பார்க்க முடிகிறது. நமக்கு அவருக்கும் பிள்ளையும் தகப்பனுடைய உறவு இருந்து கொண்டே இருக்கிறது என்று வேத வசனம் ஒவ்வொரு இடத்திலையும் சொல்லிட்டு இருக்கு. ஆனா நம்ம பயந்தாங்குழி மாதிரி, ஏமாந்த மாதிரி, நமக்கு யாரும் இல்லைன்ற மாதிரி நம்ம என்னைக்குமே பேசக்கூடாது. நம்ம ஆண்டவரோட இருக்கிற பிள்ளைகள் அப்பான்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இயேசுவானவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவரை அறிந்து கொள்ளும்படியாய் செய்கிறார். அவருடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்வதற்காக ஆண்டவர் பல வார்த்தைகளை நமக்கு தந்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த சர்வ வல்ல தேவன் என்று சொல்லப்படுகிறது. பாண்டோ கிரேட்டர் என்கிற வார்த்தை என்ன வார்த்தை அப்படின்னா கிரேக்க வார்த்தை. அந்த ஆதி சபைகளில் இருந்த கிரேக்கர்கள், அந்த புறஜாதிகளாய் இருக்கிறவர்கள் என்றைக்கு அந்த சபையிலிருந்து அவர்கள் வந்தார்களோ அவருடைய திருச்சபையில பேர் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பாண்டா கிரேட்டர் கிரைஸ்ட் என்றுதான் அந்த சபைக்கு பெயர் வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிமு 10வது நூற்றாண்டு 13ஆம் நூற்றாண்டுகளிலே அந்த சபைகள் அங்கே அங்கங்கே கட்டப்பட்டிருக்கிறது. நமக்கெல்லாம் இன்னைக்கு கண்ணுக்கு தெரியல. நம்ம ஒரு பகுதிகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கெல்லாம் அவங்களுக்கும் தொடர்பு இல்லாம இருந்து கொண்டே இருக்கிறோம். நமக்கு யூதர்களுக்கும் தொடர்பு கிடையாது, நமக்கும் கிரேக்கர்களுக்கும் தொடர்பு இல்லை. நமக்கு இன்னைக்கு வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ்காரன் இந்தியாவுக்கு வரல அப்படின்னா நமக்கு எந்த தொடர்பும் நமக்கு வேதத்திலே கிடைச்சிருக்காது. இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை ஆண்டவர் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். இதில் நீங்க பார்க்கப்படும் போது அந்த சர்வ வல்லவர் என்று சொல்லப்படுகிற பாண்டா கிரேட்டர் என்கிற வார்த்தைக்கு ஆங்கிலத்திலே ஆல்மைட்டி சர்வ வல்லவர் என்கிற ஒரு வார்த்தையை நாம் அதிலே பார்க்கிறோம். He is a eternal, நித்திய தத்துவத்திற்கு உரிய தேவனாய் இருக்கிறார், சதா காலம் இருக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிற தெய்வம் தான் அவர். அவர் தான் ஆல்மைட்டி காட், சர்வ வல்லவர் என்பதாக இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். தியோஸ் என்றாலே கடவுள் என்ற அர்த்தம். ஆண்டவர் அவருக்கு கிரேக்க வார்த்தையிலே அல்பா என்று எழுதப்பட்டிருக்குது. அந்த அல்பா என்று சொல்லப்படும் போது தொடக்கமும் அவர்தான், பிகினிங். அப்ப ஆதி காலங்கள் என்று சொல்லப்படும் போது ஆதியாகமம் என்றாலே என்ன அர்த்தம்? தொடக்கம் என்ற அர்த்தம். முதலாவது புஸ்தகத்துக்கு பேரு தொடக்கம் என்ற அர்த்தம். தொடக்க நூல் என்று சொல்லப்படுகிறது. அப்படியாக அந்த தொடக்க நூல் என்று சொல்லப்படும் போது ஆண்டவருடைய பெயர் என்ன அப்படின்னா அல்பா, தொடக்கம் என்கிறது அவர்தான். அப்ப அவர்தான் என்ன செய்கிறார்? அவர்தான் படைத்தார், அவர்தான் செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். அல்பா. அதைத்தானே எபிரேய பாஷையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா பெர்ஷீத் என்று சொல்லப்பட்டிருக்கு. பெர்ஷீத் என்று சொல்லப்பட்டா ஆதியாகமம், தொடக்க நூல் என்று அர்த்தம். அந்த பெர்ஷீத் என்று சொல்லப்படும் போது பெர் ஷீத் என்று சொல்லப்படும் போது பிகினிங் என்று நாம் பார்க்கிறோம். அந்த அல்பா என்கிற வார்த்தை அதுதான் என்று நாம் பார்க்கிறோம். ஏலோயிம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏலோயிம் என்று சொல்லப்பட்டா காட், வேர்ட் அண்ட் சன், தேவன், வார்த்தை, குமாரன் என்கிற மூன்றையும் ஒருங்கிணைந்த வார்த்தை தான் என்ன அப்படின்னா ஏலோகிம். அப்ப ஏலோகிம் என்கிற ஒரு வார்த்தை பழைய புஸ்தகங்களிலே நாம் பார்க்கப்படும் போது ஆண்டவருக்கு முதல்ல ஆதியாகமத்தில் ஏலோகிம் என்கிற ஒரு வார்த்தை இருக்கிறது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப உலகத்தினுடைய எல்லாவற்றையும் படைப்பினுடைய சகல காரியத்தையும் அவர் செய்யும் போது அவர் வார்த்தையாக இருந்து அவர் படைத்தார். யோவான் 1:1 என்ன சொல்லுகிறது? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. இப்ப பாத்தீங்களா? அப்ப தேவன் வார்த்தை அங்க யாரு அப்படின்னாக்கா படைக்கப்படும் போது குமார தத்துவத்திலே அங்கே சொல்லப்பட்டு சன் ஆஃப் காட் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த மூன்றையும் பார்க்கப்படும் போது பெர்ஷீத் என்று சொல்லப்படுகிறது. அப்போ கிறிஸ்துவின் மூலமா தான் அந்த உலகமே தொடங்கப்பட்டிருக்கு, உருவாக்கப்பட்டிருக்குது, படைக்கப்பட்டிருக்குது. அவர்தான் அந்த சிருஷ்டி கர்த்தர். அவர் இல்லாமல் அந்த உலகத்துல ஒன்றும் படைக்கப்படவில்லை என்பதாக வேதம் தெளிவாக சொல்லுகிறது. எடுத்து நாம் வாசிப்போம். சங்கீத புஸ்தகம் 19 அத்தியாயம் 1வது வசனத்தை வாசியுங்கள்.
வானங்கள் தேவனுடைய
வானங்கள் தேவனுடைய மகிமை வெளிப்படுத்து.
மகிமையை
நீங்க தேவ மகிமையை பார்க்கணும்னா சூரியனை பாருங்க, பெரிய பிரகாசமான வெளிச்சம். நட்சத்திரத்தை பாருங்க, அது ஒரு வெளிச்சம். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு வித்தியாசமான ஒரு கலர் இருக்குது. கர்த்தர் மகிமைக்குரியவர். வேதம் என்ன சொல்லுகிற சங்கீதத்துல 19:1 வானங்கள் தேவனுடைய மகிமை வெளிப்படுத்துகிறது. அப்ப ஆகாய விரிவிலே சுடரொளியை பார்க்கிறோம், அது தேவ மகிமை வெளிப்படுத்துகிறது. நட்சத்திரத்தை பார்க்கப்படும் போது தேவ மகிமை நாம் பார்க்கிறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய சந்திர சூரிய கிரணங்கள் எல்லாவற்றையும் பார்க்கப்படும் போது தேவ மகிமை வெளிப்படுகிறது. வானத்தில் இருக்கக்கூடிய அந்த வெளிச்சம் தேவ மகிமை காண்பிக்கிறது. இதுல இருந்து என்ன அப்படின்னா, நீங்கள் கர்த்தரை பாட வேண்டும் என்றும் கர்த்தரை துதிக்க வேண்டும் என்பதற்காக வானத்தை பாருங்கள், என் மகிமையை வெளிப்படுத்துகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் பார்க்கப்படும் போது, தேவ மகிமையை பார்க்கப்படும் போது அதை பார்த்து நீங்கள் என்னை பாடுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் மகிமைக்குரியவர் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட ஒரு மகிமைக்குரிய தெய்வத்தை நீங்கள் அறியாமல் எப்படி நீங்க துதிக்க முடியும்? எப்படி மகிமைக்குரிய தேவனை நீங்கள் போற்ற முடியும்? எசேக்கியேலுடைய புஸ்தகம் 1வது அத்தியாயம் 26 இருந்து 28 வரை வாசிங்க. அவைகளின் தலைகளின் மேல் உள்ள மண்டலத்தின் மீது நீல ரத்தினம் போல் விளங்கும் ஒரு சிங்காசனத்தின் சாயலும், அந்த சிங்காசனத்தின் சாயலின் மேல் மனுஷ சாயலுக்கு ஒத்த ஒரு சாயலும் இருந்தது.
நீல ரத்தினம் போல விளங்கும் ஒரு சிங்காசனம், அந்த சிங்காசனத்தின் சாயல் மேல் மனுஷ சாயலுக்கு ஒத்த ஒரு
அப்ப தேவனுடைய மகிமை என்ன என்று பார்க்கப்படும் போது வானத்திலே நீல கலர்ல இருக்கிறதா, அந்த சிங்காசனத்தின் சாயல் அப்படி இருக்கிறது. அங்கே மனுஷ சாயல் ஒன்று இருக்கிறது. அப்ப தேவன் எப்படி இருக்கிறார்? மனுஷ சாயலாக, அவருடைய சாயலாக மனிதன் படைக்கப்பட்டான். அப்ப நம்ம சாயல்ல தான் ஆண்டவரே இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். அதுக்கு கீழே வாசிங்க. அவருடைய இடுப்பாக காணப்பட்டது முதல்
அவருடைய இடுப்பாக காணப்பட்ட முதல் மேலெல்லாம் உட்புறமும் சுற்றிலும் அக்கினிமயமான
மேலெல்லாம் உட்புறமும் சுற்றிலும் அக்னிமயமான சொகுசாவின் நிறம். அங்கே இடுப்பாக காணப்பட்ட முதல் கீழெல்லாம் அக்கினிமயமாகும், அதை சுற்றிலும் பிரகாசமாய் இருக்கிறேன். இந்த அக்கினி எப்படி இருக்குன்னா பிரகாசமுள்ள அக்கினியாக இருக்கிறதா.
இருக்க கண்டேன்.
ஆனா இந்த நெருப்பு எப்படின்னா, இந்த நெருப்பு எங்கும் பிரகாசமா தெரிகிறதா, பயங்கரமாக தெரிகிறதா. சூரியனை விட எத்தனையோ அதாவது கோடிக்கணக்கான அளவிற்கு பிரகாசமா இருக்கிறது ஆண்டவருடைய மகிமை. அப்படிப்பட்ட மகிமைக்குரிய தெய்வத்தை நீங்கள் எப்படி அறிந்து கொண்டீங்க? எப்படி உணர்ந்தீங்க? எப்படி? அப்போ தேவனுடைய தரிசனமும் சொப்பனமும் உங்களுக்கு இல்லை அப்படின்னா தேவனை அறிய முடியாது. தேவனுடைய வார்த்தையை படிச்சுக்கிட்டு இப்படியே போக வேண்டியதுதான். ஆண்டவர் சொல்லுகிறார், பிதாவே என்று சொல்லிவிட்டு அப்பா, அபி, ஏலா என்று நாம் கூப்பிடுகிற அந்த ஆண்டவர் நமக்கு அந்த அதிகாரத்தை தந்திருக்கிறார். அப்படி கூப்பிடப்படும் போது கர்த்தர் தன்னுடைய மகிமையை காண்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். வானத்துல பாரு, அதை விட என்னுடைய மகிமையை நீ பார்க்க முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சீனாய் மலையில் தன் மகிமையின் பிரசன்னத்தை காண்பிக்கிறார். அதுக்குள்ளே இருந்து ஒரு சப்தம் வருகிறது, ஆண்டவர் பேசுகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்துல பார்க்கப்படுவது வானம். அந்த வசனம் கீழே வாசிங்க.
மழை பெய்யும் நாளில் மேகத்தில் வானவில் எப்படி
மழை பெய்யும் நாளிலே மேகத்தில் வானவில் எப்படி காணப்படுகிறதோ அப்படியே சுற்றிலும் அந்த பிரகாசம் காணப்பட்டது.
அப்படியே சுற்றிலும் உள்ள அந்த பிரகாசம் காணப்பட்டது.
என்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
ஆகையால் நீங்கள் உங்கள் பாவங்களில் சாவீர்கள் உங்கள் சொன்னேன்.
ஆகையால் நீங்கள் உங்கள் பாவங்களில் சாவீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேன். நானே அவர் என்று அறியாவிட்டால் உங்கள் பாவங்களில் சாவீர்கள். அந்த மகிமைக்குரிய தேவன் தான் இயேசு கிறிஸ்து. வானத்திலே பிரகாசமாய் அந்த பிரகாசத்தை பார்க்கிறீங்க, அந்த சாயலை பார்க்கிறீங்க, அந்த மகிமை பார்க்கிறீங்க. அவர் இவர்தான், ஆதி முதல் சொல்லியிருக்கிறவர் நான் தான் என்று சொல்லுகிறார். இந்த இஸ்ரவேல் ஜனம் ஏற்றுக்கொள்ளல. நீ மனுஷனா இருக்க, நீ உன்னை தேவன் என்று சொல்லலாமா? ஆனாலும் உன்னை கல்லெறிஞ்சு கொல்றேன்னாங்க. இன்னும் இயேசுவை அறியாத உலகமாகத்தான், சபைகளாகத்தான், ஜனங்களாகத்தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இயேசு மகிமைக்குரியவர் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர்தான் அந்த பெரியவர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அவர்தான் ஆதியிலே வார்த்தையாக இருந்தவர் என்று அறிய வேண்டும். அவர்தான் ஜோதிகளின் பிதாவாக இருக்கிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா 9:6 பார்க்கப்படும் போது வாசிக்க கூட அப்படியே மனப்பாடமா சொல்லுங்க. வருஷம் மொத்தமா வீடு வீடா போய் சொல்றீங்களே, என்ன சொல்றீங்க? நமக்கு ஒரு பிறந்தார், ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தர் தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவருடைய நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
பாலகன் ஆலோசனை, நித்திய பிதா, சமாதான எனப்படும்.
பாத்தீங்களா? அவர் தான் இவரு தான்பா அவரு அப்படின்னு சொல்லி இன்னும் ஏசப்பாவே தெரியாத உலகமாக மக்களாக நாம் வாழ்ந்து கொண்டு ஒரு புண்ணியமும் இல்லை. இதிலே சொல்லப்படுகிறது, மார்க்கனுடைய புஸ்தகத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு, யோவான் புஸ்தகத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. இயேசுவானவர் சொல்லுகிறார், 4வது அத்தியாயம் யோவான் 4:24 சொல்லுகிறார், தேவன் ஆவியா இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்குது. God nature is a spirit என்று சொல்லப்படுகிறது. தேவன் ஆவியாக இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஆவியா இருக்கிற ஒரே நேரத்துல உங்களுக்குள்ளே இருப்பாரு, அவருக்குள்ளே இருப்பாரு, எல்லாருக்குள்ள. அப்ப ஒரே ஆவியான கர்த்தரா இருக்கிறவரு குமாரனாவும் இருப்பாரு, பிதாவாகவும் இருப்பார், ஆவியாகவும் இருப்பார். எங்க நிறைந்திருப்பார்? புரியுதுங்களா உங்களுக்கு? சமீபத்திற்கு மாத்திரமல்ல, தூரத்துக்கும் தேவன். ஏன்னா ஆவியா இருக்கிறார், எல்லா இடங்களிலும் வியாபித்திருக்கிறார். இன்னும் தேவனை அறிகின்ற அறிவு நமக்கு இல்லை. அவருடைய மகிமையை அறிகின்ற ஒரு காரியம் நமக்குள்ளே இல்லாமல் இருக்கிறது. சங்கீத புஸ்தகம் 138:5 வாசிங்க. கர்த்தரின் மகிமை பெரிதா இருக்கிறது, அவர் வழியை பாடுவார்கள். கர்த்தருடைய மகிமையை தெரிஞ்சாதான் நீங்க பாட முடியும். கர்த்தருடைய மகிமையை கண்டபடினாலதான் தாவீது பாடியிருக்கிறார். புரியுதுங்களா உங்களுக்கு? தாவீது பாடியிருக்கிறார், மோசே பாடியிருக்கிறார், நம்மளுடைய எல்லா பிதாக்களும் பாடியிருக்கிறார்கள். காரணம் என்னன்னா, அவருடைய மகிமை பெரிது என்பதை கண்டபடினாலே, அறிந்தபடினாலே ஆண்டவரை பாடியிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.